வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கடுகு உளுந்தம் பருப்பு, 2 வெந்தயம், அதோடையே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே கட்டி பெருங்காயத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு வந்து நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். அதோடையே ஒரு 3 தக்காளியும் நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான சாம்பார் பொடி இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதோடையே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 100 கிராம் பாசிப்பருப்பை கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நல்லா மலர வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை நம்ம சேர்த்துக்கலாம். டிஃபனுக்கு நம்ம வைக்கிற சாம்பாராக இருந்துச்சுன்னா பாசிப்பருப்பை நம்ம குக்கர்லேயே போட்டுடலாம். இது வந்து சாதத்துக்கு வைக்கிறது. இந்த மாதிரி வேக வச்சு சேர்த்தா தான் சாம்பார் வந்து ரொம்ப கொலகொலப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பருப்போடையே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். அதோடையே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு சாம்பார் தயாராகிரும். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்துலேயே வச்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாசிப்பருப்பு சாம்பாரில் வந்து நம்ம முருங்கைக்காய் சேர்க்கலாம், கத்திரிக்காய் சேர்க்கலாம், ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரியான பாசிப்பருப்பு சாம்பார் தயாராகிருச்சு. இது கூட உருளைக்கிழங்கு வறுவல் இல்லைன்னா அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.